Hello friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம காவேரி இருந்துட்டு சாரதா வீட்டுக்கு போகிறாங்க. சாரதா தான் காவேரியை வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மூணு பேருமே வச்சு இந்த வீட்டை விற்கிறதா வேண்டாவான்னு முடிவு பண்ணுறதுக்காக தான் நம்ம சாரதா இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, இந்த வீட்டை விற்கணும், ஆனால் இவளுக்கெல்லாம் விற்கவே கூடாது, இவளுக்கு கொடுக்கறதெல்லாம் சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம சாரதா வந்துட்டு பயங்கர கோவமா, நீ என் வயித்துல தானே பிறந்த, எதுக்குடி இப்படி எல்லாம் பண்ற, நீ என் வயித்துல பிறந்தனவே எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, உன்னோட சின்ன பொண்ணு தான் பெருசுன்னா நீ அவளை மட்டும் அவளை மட்டுமே தூக்கி வச்சு பேசாதம்மா, எங்க உணர்வுகளையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. என்னடி உணர்வு உனக்கு, என்ன உணர்வு? இப்போ நீ பொறாமையில தானே பேசிக்கிட்டு இருக்க, நீ பொறாமையில பேசுவேன், அதுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணுமா நானு, எனக்கு சுத்தமா புரியலடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே கோவமா பேசவும், அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, எனக்கு பொறாமையா, என்ன பொறாமமா, எனக்கு பொறாமை இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நீ பொறாமையில் தாண்டி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் என்னடி பேரு, பொறாமதன் தாண்டி பேரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் யமுனா இருந்துட்டு, இங்க பாருமா, அக்கா அக்கா சொல்றது என்ன தப்பு இருக்கு, இவ எதுக்கு வாங்கணும், அப்பா பேர்ல இருக்கிற வீடு இவ பேருக்கு மட்டும் மாறினா அது நல்லாவா இருக்கும், நல்லாவே இருக்காதுமா. இங்க பாருடி, ஆஹ் உங்களுக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்கல, உங்களுக்கு வீட்டை விற்கணுமா வேணாமான்னு மட்டும் தான் கேட்கறேன், உங்களுக்கு வீட்டை விற்கணுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நான் சொல்றது ஒரே ஒரு பதில் தான், ஆஹ் வீட்டை விற்கணும், ஆனா இவளுக்கு விற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, வீட்டை வித்தா நான் காவேரிக்கு மட்டும்தான் விற்பேன், அப்படி இல்லைன்னா நான் இந்த வீட்டை விற்கிறது இல்லடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டா கங்கா இருந்துட்டு, இங்க பாருமா, அவளுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி இப்படி எல்லாம் பேசாதமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க, ரெண்டு பேருமே அமைதியா இருங்க, இப்ப எதுக்காக இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு காசு தானே முக்கியம், காசு நான் கொடுக்குறேன், இந்த வீட்டை விற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லவும், இதெல்லாம் கேட்டா கங்கா இருந்துட்டு, நாங்க என்ன பிச்சை எடுத்துட்டு இருக்கோமா உங்ககிட்ட வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அப்ப எதுக்குக்கா இப்போ இப்போ இப்படியெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க, இப்போ நான் வீட்டை வீட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் காசு கொடுக்குறேன்னு அதையும் வேணான்றீங்க, இப்போ வீடே எனக்கு வேணாம், காசு மட்டும் கொடுக்குறேன்னா அதையும் வாங்கிக்கோங்கன்னா அதையும் பண்ண மாட்டீங்கன்னா அப்ப வேற என்னதான் பண்ண போறீங்க நீங்க, உங்களை பார்த்தா எனக்கு அவ்வளோ டென்ஷனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கங்கா இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருடி, இந்த மாதிரி கோவமா பேசினா நீ பேசுறதெல்லாம் நியாயம் ஆயிடுமா, அந்த வீட்டை எப்படியாவது உன் பேர்ல மாத்திரணும், உன் பணக்கார திமிரை இதுல காட்டணும், அதுக்காக தானே இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும்டி, நீ எனக்கு முன்னாலே தெரியும் இப்படி எல்லாம் மாறுவேன்னு சொல்லிட்டு, ஆஹ் அப்படியே இப்படி முன்னாடியே மாறுவேன்னு தெரிஞ்சிருந்தா சத்தியமா உனக்கு சப்போர்ட்டே பண்ணிருக்க மாட்டேன்டி, நானு நான் வேற உனக்கு சப்போர்ட் பண்ணி தொலைச்சிட்டேனேடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா நம்ம கங்கா இருந்துட்டு காவேரியை பார்த்து கேட்கவும், காவேரி இருந்துட்டு, என்னக்கா சொன்ன, எனக்கு என்னோட வாழ்க்கை சரியானதுக்கு ஆஹ் அதாவது உனக்கு சந்தோஷம் இல்ல அப்படிதானே சொல்ல வர அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ சந்தோஷமா இருக்கிறது எனக்கும் சந்தோஷம் தான், ஆனா நீ உன்னோட பணக்கார திமிர காட்டுற பத்தியா, அது தாண்டி எனக்கு இப்ப இருக்கிறதே க கஷ்டம் அப்படின்றாங்க. அக்கா நான் என்னக்கா பணக்கார திமிர காட்டினேன், எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு இங்க பாருங்கடி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இங்க பாருடிக்காங்க, நீ பணக்கார திமிர தாண்டி காட்டிட்டு இருக்க, நீ என்னென்ன காட்டுறன்னு தெரியுமா உனக்கு? ஆஹ் நீ பணக்காரா வாழணும்னு ஆசைப்பட்ட, ஆனா அந்த வாழ்க்கை நம்ம காவேரிக்கு கிடைச்சது உனக்கு பிடிக்கல, அவ இந்த இப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்றது உன்னால கண்ணு பொறுக்க முடியல, அதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இங்க பாரு பாட்டி, நீயும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறியா, எங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை நீ பேசவே மாட்டியா பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. உங்க பக்கம் நியாயமே இல்லடி, நியாயம் இல்லாம எப்படி பேச முடியும் உங்க பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம யமுனா இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க, நீங்க என்னதானும் பேசினாலும் இந்த வீட்டை வி விற்கணும்னா வேற ஒருத்தருக்கு தான் விற்கணும், காவேரிக்கெல்லாம் இந்த வீட்டை கொடுக்க மாட்டோம், அப்படி இல்லைன்னா இந்த வீட்டை விற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்கடி, இந்த வீட்டை வித்தா காவேரிக்கு மட்டும்தான் நான் விற்பேன், அப்படி இல்லையா நான் இந்த வீட்டை விற்க மாட்டேன், உங்களுக்கு காசு வேணுமா வேணாமான்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி அதாவது கங்கா இருந்துட்டு இங்க பாருமா, இந்த வீட்டை கா காவேரிக்கு தான் கொடுத்து இந்த அவ அவகிட்ட இருந்து காசு வாங்கி தான் என்கிட்ட கொடுப்பேன்னா, அப்படி ஒரு காசு எனக்கு வேண்டாமா, நான் பிச்சைக்கார வாழ்க்கையே வாழ்ந்துக்கிறேன், எனக்கு இப்படியே இருந்தாவே போதும், அவகிட்ட வாங்கி தான் நான் சந்தோஷமா வாழணுன்ற அவசியம் எனக்கு இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம யமுனா இருந்துட்டு ஆஹ் காவேரியை பார்த்து இப்ப சந்தோஷமாடி உனக்கு, இப்ப சந்தோஷமாக்கா உனக்கு, நாங்க எப்படி வேணாலும் போலாம், ஆனா உன்னோட சந்தோஷம் மட்டும்தான் உனக்கு முக்கியம், அதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு தெரியும்க்கா நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. இங்க பாரு யமுனா, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் உன்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக நான் எவ்வளவு பண்ணிருக்கேன் உனக்கு, அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியாடி நீ, நான் பணக்கார புத்திய காட்டுறனாடி, நிவின் கூட தான் பணக்காரு, ஆஹ் ஆமா நிவின் ஏதாச்சும் உங்ககிட்ட பேசுறாரா, உங்ககிட்ட வந்து காசு கொண்டு வான்னு சொன்னாரா, உனக்கு என்னடி குறை, நல்லா தாண்டி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ வந்து பாத்தியா நான் நல்லா வாழ்றத, நீ வந்து பாத்தியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீயே அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை தான், நீ வந்து இப்படியெல்லாம் இருக்கணும் முன்னாடியே உனக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் தானே நீ கல்யாணமே பண்ணிக்கிட்ட, அதுக்கப்புறம் எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம காவேரி இருந்துட்டு அதாவது யமுனா இருந்துட்டு இங்க பாருக்கா பண்ணதெல்லாம் சொல்லி காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நான் சொல்லி எல்லாம் காட்டல, உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், இப்படி எல்லாம் இருக்குதுன்னு, அது கூட நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சாரதா இருந்துட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே நம்ம சாரதாவை ரொம்பவே பதறி போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு ஆஹ் ரொம்பவே பதறி பதறி போய் அட்மிட்டும் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு கங்கா கிட்ட இங்க பாருக்கா, ஆஹ் உனக்கு இப்போ சந்தோஷமா இருக்குது, அம்மா அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்ட, வேற என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, எல்லாமே உன்னால தாண்டி நடந்தது, இப்போ இப்போ அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதுக்கு காரணமே நீ தாண்டி, அம்மா பாவம் எதுக்காகடி இப்படி அம்மாவை கஷ்டப்படுத்திட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மனசாட்சியே இல்லாம காவேரி கிட்ட கேட்கவும், அதுக்கப்புறம் காவேரி இருந்துட்டு இங்க பாருக்கா, உங்ககிட்ட பேசுனா மனுஷன் பேசுவானா, ஆஹ் உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்றாங்க. விஜய் கால் பண்ணி இங்க பாருங்க விஜய், அம்மா அம்மாக்கு சட்டுன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம் விஜய் அப்படின்றாங்க. இதை கேட்ட விஜய் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன காவேரி சொல்ற, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம், நம்ம வழக்கமா வருவோம் இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கோம், சீக்கிரமா வாங்க விஜய், எனக்கு பயமா இருக்கு விஜய் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி நான் வரது நான் வர வரைக்கும் அத்தையை பத்திரமா பாத்துக்கோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பரபரன்னு ஓடி வராங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு டே விஜய் எங்கடா போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இல்ல தா இல்ல தாத்தா, காவேரியோட அம்மாக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களா, அதான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன சொல்ற விஜய்? சரி சரி போ போ, நான் அப்புறமா கால் பண்ணி என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன், நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்துட்டு பயங்கர ஆஹ் அதாவது பயங்கரமா ஆஹ் ஒரு மாதிரி சீரியஸா இருக்கான்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. இதெல்லாம் காட்ட கங்காவும் யமுனாவும் பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாருமா, ஆஹ் இந்த வீட்டுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதுமா, மன்னிச்சிருங்கம்மா, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டோம், நீங்க எனக்கு உயிரோடு மட்டும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வேணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட காவேரி போயிட்டு, இங்க பாருங்க டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ஆஹ் என்னோட அம்மாவை மட்டும் காப்பாத்தி கொடுத்துருங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம கங்கா இருந்துட்டு யமுனா கிட்ட, இங்க பாருடி, இப்ப கூட பாத்தியா அவ பணக்கார திமிர காற்றாலே இல்லைன்னு பாரு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவை காப்பாத்தி கொடுத்துருங்க நல்லா சொல்றா, இவகிட்ட பணம் இருக்கிறதுனால தானே இப்படி பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கூட காவேரி மேல பொறாமப்பட்டு இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இவ இப்படி பேசுறதுனால தான் அம்மா இப்படி ஆனாங்களே, அவங்களுக்கு கவலையே இல்லாம திரும்ப அதே மாதிரிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் நிவின் இருந்துட்டு யமுனா கால் பண்றாங்க. என்ன யமுனா இன்னும் வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுவோம். ஆஹ் நிவின் ஆஹ் அம்மா அம்மா அம்மாக்கு உடம்பு சரியில்லை நிவின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நிவின் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இந்த மாதிரி நிவின் இருந்துட்டு ரொம்பவே என்ன சொல்றீங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்றேன் யமுனா, அத்தைக்கு என்னாச்சு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், ரொம்ப சீரியஸா இருக்காங்கன்னு சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, நீங்க வர கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஒரு பக்கம் நிவினா கூப்பிடவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம நிவின் இருந்துட்டு சரி யமுனா கொஞ்ச நேரம் பாத்துக்கோ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்ச நம்ம அதாவது பாட்டி இருந்துட்டு ச்சி தாத்தா இருந்துட்டு கல்யாணி கிட்ட போயிட்டு விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சாரதா இந்த மாதிரி ஆயிட்டாலாம், இப்பதான் விஜய் போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க, சாரதாக்கு திடீர்னு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கும் தெரியல, சா விஜய் போயிருக்கான், போயிட்டு தான் என்னன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண சொல்லியிருக்கேன், இன்னும் ஃபோனே பண்ணல அப்படின்றாங்க. ஐயோ என்னாச்சோ ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதா இருந்துட்டு என்ன விஷயமா, என்ன ரெண்டு பேரும் ரகசியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா அதாவது சாரதா பத்தி எல்லாமே ராதா கிட்ட சொல்லவும் ராதா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம அன்பு இருந்துட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கெல்லாம் பார்த்தா நம்ம அதாவது அன்பு இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இப்படி எல்லாம் நடக்கணும் தான் நான் நினைச்சேன், எப்படியோ நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம அன்பு இருந்துட்டு இந்த விஷயத்தெல்லாம் பசுபதி கிட்ட சொன்னா கண்டிப்பா ஏதாச்சும் பிளான் போட்டு ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலே போயிட்டு யாராச்சும் ஏதாச்சும் பண்ற மாதிரி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம உம் அதாவது அஜய் வந்து ஆஹ் ராகினி கிட்ட ரொம்பவே கெஞ்சிட்டு இருக்காங்க. ராகினி ராகினி ப்ளீஸ் ராகினி, என்கிட்ட வாழு ராகினி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச காலில் விழாத குறையில கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ராகினி திரும்பி கூட பாக்குற மாதிரி தெரியல, அந்த மாதிரி அளவுக்கு போயிட்டு இருக்கா. ஆனா நம்ம அஜய்க்கு புத்தியே வரமாட்டேங்குது. என்னதான் பட்டாலும் ராகினி தான் வேணும் ராகினி தான் வேணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா ராகினியால அதாவது நம்ம அஜய் சந்தோஷமாவே இருந்ததுல எல்லா பிரச்சனையில மட்டும்தான் மாட்டிட்டு இருக்காரே தவிர ராகினியால ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா இல்லை. இப்போ அந்த வாழ்க்கை தான் வேணுன்றதுக்காக எப்படி எவ்வளவோ பிளான் அதாவது எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஆனா அந்த வாழ்க்கை வந்து வாழவே முடியாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம அன்பு இருந்துட்டு விஜய் அஜய் கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் அஜய் வந்துட்டு போன் எடுத்து அப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னடா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏதோ இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னடா உன் பொண்டாட்டி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம என்னப்பா என்ன இந்த நேரத்துக்கு கால் பண்ணிருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்கவும், இங்க பாருடா உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லி சொல்றேன், அதை வந்து நீ உன்னோட பொண்டாட்டி கிட்ட சொல்லி அது ஆஹ் பசுபதி கிட்ட சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா என்ன விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இது காவேரியோட அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல ரொம்பவே சீரியஸா அட்மிட் பண்ணியிருக்காங்களாம், இதை வச்சு ஏதாச்சும் அவங்களுக்கு அவங்கள ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்ல சொல்ற சொல்லிடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அஜய் வந்துட்டு இதை வச்சு என்னப்பா பண்ண முடியும், டேய் நீ அவங்க கிட்ட சொல்றா அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பு இருந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம அஜய் இருந்துட்டு போனை கட் பண்ணிட்டு போயிட்டு ராகினி கிட்ட, ராகினி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் ராகினி அப்படின்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம அஜய் வந்துட்டு சாரதா வந்து ரொம்பவே சீரியஸா இருக்கிற விஷயத்த ஆஹ் நம்ம அன்புக்கு அதாவது ராகினி கிட்ட சொல்லவும், ராகினி வந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. என்னங்க சொல்றீங்க, உண்மையாவா உண்மையாவா ஹாஸ்ப அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு ரொம்பவே சீரியஸா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா ஆஹ் அதாவது ரொம்ப சீரியஸா இருக்காங்கன்னு தான் சொன்னாங்க, ஆஹ் அதாவது சரியாயிட்டாங்களா இல்லையான்னு தெரியல, இது அப்பா உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு, உங்க உங்களா அதாவது என்ன விஷயம் தெரியல, ஆனா உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சரி சரி ஓகே நான் அப்பா கிட்ட இந்த விஷயத்த பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி இருந்துட்டு பசுபதிக்கு கால் பண்றாங்க. அப்பா எங்கப்பா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எங்கம்மா நான் வீட்டுலதான் இருக்கேன், சொல்லுமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அப்பா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் பா குட் நியூஸ் பா அப்படின்றாங்க. என்னம்மா குட் நியூஸ் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் அப்பா காவேரியோட சாரதா இருக்கால்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆஹ் அவளுக்கு என்னம்மா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அப்பா அவங்க ரொம்பவே சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியாம்மா ரொம்ப சந்தோஷம், ஆஹ் யார் சொன்னது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அஜய் தான்ப்பா, ஆஹ் அஜய்க்கு அவங்க அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாராம்பா, இப்பதான் அஜய் என்கிட்ட சொல்ல சொன்னாரு சொன்னாருப்பா, அதனாலதான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்படின்றாங்க. ஆஹ் இன்னொரு விஷயம் போ இன்னொரு விஷயமும் எனக்கு தெரிஞ்சதுப்பா அப்படின்றாங்க. என்ன விஷயமா, அந்த கொடைக்கானல்ல இருக்கிற வீட்டை விற்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்களாம். ஆனா காவேரி இந்த வீட்டை விற்கிறத பத்தி அதாவது இந்த வீட்டை விற்கவே கூடாதுன்னு வீட்டுல சண்டை போட்டுட்டு இருக்காளாம். அதாவது கங்கா இருந்துட்டு கங்காவும் யமுனாவும் காவேரிக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கலாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நல்ல விஷயமா, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போயிட்டு கங்கா கிட்டையும் யமுனா கிட்டையும் போய் பேசினா கண்டிப்பா இந்த விஷயத்த பத்தி நம்மளுக்கு ஏதாவது துப்பு கிடைக்கும். அதை வச்சு நம்ம அவங்க குடும்பத்தையே பழி வாங்கிடலாம் அப்படின்னாங்க. சூப்பர் ஐடியாமா, கண்டிப்பா இதை பேசி ஆகணும். எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ற மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சென்னைக்கு வரேன் இருமா அப்படின்னு சொல்லிட்டு போன் வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் பசுபதி இருந்துட்டு காவேரியும் விஜயும் பழி வாங்குறதுக்காக ஆஹ் சென்னைக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ராகினி இருந்துட்டு எப்படியாவது நம்ம அதாவது யாரு ஆஹ் நம்ம கங்கா கிட்டையும் யமுனா கிட்டையும் பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு விஜய் போயிடுறாரு. போயிட்டு உடனே நம்ம காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி அத்தைக்கு என்னாச்சு, இப்போ டாக்டர் ஏதாச்சும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னும் டாக்டர் எதுவுமே சொல்லல. ஆஹ் என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ நினைச்சாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஆஹ் அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் டாக்டர் உள்ள போனவங்க வெளியே வரவே இல்லை விஜய், எனக்கு ரொம்ப ப- பயமா இருக்கு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் வந்துட்டு, ஆஹ் இங்க பாரு காவேரி, நீ பயப்படாத, வயித்துல பாப்பா இருக்கு, பாப்பா இருக்கிறதுனால நீ இப்ப ரொம்ப பயப்படக்கூடாது, கொஞ்சம் காமா இரு, ஆஹ் அத்தைக்கு ஒண்ணுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஆஹ் நம்ம ஓரமா உட்காந்துட்டு இருக்காங்க கங்காவும் யமுனாவும். இதெல்லாம் பார்த்து நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட யமுனாவையும் கங்காவையும் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு, ஆஹ் என்னடி யமுனா அவரு நம்மளை இப்படி பாக்குறாரு, எதுக்காக இப்படி பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு என்ன தெரியும்க்கா, நம்மளாதான் இப்போ சா அம்மாக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் பாக்குறாரு அப்படின்றாங்க. அம்மா மட்டும் ஒன்னு சரியாகி வரட்டும், அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர டென்ஷனோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம நிவினும் வந்துடுறாரு. நிவின் வந்த உடனே விஜயை பார்த்துட்டு, விஜய் என்ன விஜய் ஆச்சு அத்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுதான் இன்னும் தெரியல, டாக்டர் இன்னுமே வெளியே வரல, உள்ள போனவங்க இன்னும் வெளியவே வரல, வந்து என் அவங்க என்னன்னு சொன்னா மட்டும்தான் எனக்கு என்னன்னு தெரியும், ரொம்பவே பதட்டமா இருக்கு, ரொம்பவே பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம கங்கா இருந்துட்டு, ஆஹ் அதாவது இங்க பாருடி, உங்க புருஷன் வந்திருக்கான், போயிட்டு பேசு அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் யமுனா இருந்துட்டு, ஆஹ் நிவின் அம்மாவை பாருங்க நிவின் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே நம்ம நிவின் கிட்ட சொல்லுவோம். நிவின் இருந்துட்டு, ஆஹ் இங்க பாரு யமுனா, நீ பயப்படாத, கண்டிப்பா அத்தைக்கு எதுவுமே ஆகாது, யாருமே எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆறு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கர கடுப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மாக்கு எதுவுமே இல்ல, எதுக்காக இவங்க எல்லாம் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு கங்காவை பார்த்துட்டு, இங்க பாருடி இப்ப சந்தோஷமா இருக்குதாடி, இப்போ அவ ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்கா, அப்ப கூட நீங்க உங்க பேச்சை நிறுத்த மாட்டீங்கல்லடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பசுபதி இருந்துட்டு சென்னையும் வந்துடுறாரு. வந்த உடனே போயிட்டு ஆஹ் அதாவது நம்ம ஆஹ் ராகினி வீட்டுக்கு போயிடுறாங்க. ராகினி வீட்டுக்கு போன உடனே நம்ம ராகினி இருந்துட்டு, ஆஹ் அப்பா வாங்கப்பா, ஆஹ் நீங்க இவ்வளவு சீக்கிரமா வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கலப்பா அப்படின்றாங்க. எப்படிமா நான் வராம இருப்பேன், ஒரு அருமையான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த குடும்பத்தையவே அழிக்கணுமா, அந்த குடும்பம் நல்லாவே வாழக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாப்பா, காவேரி சந்தோஷமா வாழ்றது என்னால பார்க்கவே முடியலப்பா. ஆஹ் இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா, இந்த விஷயத்த சொன்னா உங்களுக்கு ரொம்ப கடுப்பாகும்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த நேர்ல சொல்லிக்கலாம்னு அமைதியா இருந்துட்டேன்ப்பா அப்படின்றாங்க. என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், காவேரி ஆஹ் கர்ப்பமா இருக்கலாம்ப்பா, அவ பிரெக்னண்டா இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது பசுபதி வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இதை கேட்ட பசுபதி ஆஹ் ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி நிக்கிறாரு. அப்பா என்ன என்னப்பா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா என்னம்மா சொல்ற, உண்மையாவா அவ மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாப்பா அவ மாசமா தான் இருக்காளாம், எனக்கு எனக்கே இப்பதான்ப்பா தெரியும், அஜய் இப்பதான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆஹ் என்னம்மா உன்னோட வாழ்க்கை இப்படி இருக்கே, அவ ஆஹ் அவ சந்தோஷமா தான் இருப்பா இருக்கிறாமா, நம்மளதான் கஷ்டப்படுத்திட்டு இருக்கா, இங்க பாருமா அந்த குழந்தைய அவ பெத்து எடுக்கவே கூடாது, அவளை அவளுக்கு எப்படியாவது நம்ம அபார்ஷன் பண்ணி வச்சே ஆகணும் அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, அவ வாழ்க்கையை எப்படியாச்சும் நான் கெடுத்து விட்டுறேன், நீங்க கவலையே படாதீங்க, அவ சந்தோஷமாவே இருக்க மாட்டான், இப்ப கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பால, அந்த சந்தோஷத்துக்கெல்லாம் சேர்த்து பெரிய ஆப்ப நம்ம வைக்கலாம்ப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, ஆஹ் அந்த கங்கா கிட்டையும் யமுனா கிட்டையும் பேசுறதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுதான்ப்பா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஆனா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஆஹ் நம்ம கங்காக்கு இருந்துட்டு குமரன் கால் பண்றாங்க. கால் பண்ணி நம்ம குமரன் வந்து குமரன் கிட்டே பேசவே அதாவது பேசக்கூடாத முடிவு எடுத்திருக்காங்க இல்லையா, அதனால நம்ம கங்கா வந்து போனை எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம க ஆஹ் குமரன் வந்துட்டு கங்கா ஃபோன் பண்ணி எடுக்காததுனால நம்ம சா அத்தைக்கு ஃபோன் பண்றாங்க. அதாவது யாரு நம்ம சாரதாக்கு, சாரதாவும் போனை எடுக்கிறதுனால நம்ம அதாவது கங் கங்காக்கு என்னமோ ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பயப்படுறாரு. அதுக்கப்புறம் காவேரிக்கு ஃபோன் பண்றாங்க. காவேரி கிட்ட ஃபோன் பண்ண உடனே காவேரி எடுத்து ஆஹ் சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னம்மா என்னம்மா கங்காவும் போனை எடுக்க மாட்டேன்றா, ஆஹ் காவே அதாவது அத்தையும் போனை எடுக்க மாட்டேன்றாங்க, என்னாச்சு, ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நல்லா தான் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருமே எங்க வீட்டுலதான் இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியாம்மா தூங்கி எழுந்த உடனே எனக்கு கால் பண்ண சொல்றியாம்மா, எனக்கு ரொம்ப பய பயந்துட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் உங்க எல்லாருமே பாத்துக்கிறேன் சரிங்களா, நீங்க பயப்படாம உங்க வேலையை மட்டும் பாருங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கங்கா இருந்துட்டு ஆஹ் அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்து நம்ம காவேரி கங்கா கிட்ட போயிட்டு, இங்க பாருக்கா, ஆஹ் குமரன் மாமா கால் பண்ணாரா, நீ எதுக்காக எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, ஆஹ் நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்லாம் என்கிட்ட வந்து இதை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, ஃபர்ஸ்டே நான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன், இந்த திரும்ப என்கிட்ட வந்து டென்ஷன் ஏக்காத ஏத்தாத அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, நீ எதுக்காகக்கா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ ரொம்பமா மாறிட்டக்கா, நீ ரொம்பவே மனசாட்சி இல்லாம மனச த மனு மனுஷ தன்மையே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. ஒருத்தர் பேசுறாங்கன்னா அவங்க எவ்வளவு கஷ்டத்துல இருப்பாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் நீ நினைச்சு பாக்குறியா, எதுவுமே நினைச்சு பார்க்க மாட்டேங்கிற, நீ எதுவுமே நினைக்காம எல்லாத்தையுமே ப பட்டு பட்டுன்னு பேசிட்டு ப ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எவ்வளவு பாதிக்கப்படுவாங்கன்னு நீ யோசிக்கிறியாக்கா, அதெல்லாம் யோசிச்சுதான் நீ பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விஜய் இருந்துட்டு, காவேரி எதுக்காக நீ இங்க பேசிக்கிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் இங்க வா, ஆஹ் நீ இப்படி பேசிக்கிட்டு இருந்தா உன்னோட மனசுதான் கஷ்டமாகும், புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தா அவங்க கிட்ட பேசலாம், புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நம்ம என்ன பேச முடியும் சொல்லு, புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நம்ம பேசி பிரயோஜனமே கிடையாது, நீ அங்க பேசாத, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. ஏ அதாவது தங்கச்சியை பிரிச்சு கூட்டு போறதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பாகுறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க இந்த கங்காக்காவை பார்த்தா எனக்கு அவ்வளவு கடுப்பாகுது, அப்படியே அவளை ஏதாவது பண்ணிடலாம் போல இருக்குது, என்ன பண்றதுனே தெரியல, அவ்வளவு தலை மண்டை வெடிக்குது, இன்னும் அந்த டாக்டர் வேற எதுவுமே சொல்ல மாட்டாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கேன்ல, நீ பயப்படாத பயப்படாதன்னு சொல்லிட்டு எத்தனை முறை உங்ககிட்ட சொல்றது, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ பண்றதை பார்த்தா எனக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, அம்மாக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், அந்த வீட்டை விற்க கூடாதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ முறை சொல்லிட்டு இருந்தேன், ஆனா யமுனாவும் கங்காவும் கேட்டாங்களா, ரெண்டு பேருமே ஆடி தீர்த்திட்டாங்க, இப்போ அதனாலதான் அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. இங்க பாரு காவேரி, உன்னோட சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது, இருந்தாலும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு, தைரியமா இருந்தா தானே உன்னோட அம்மாவும் பொழைச்சு வருவாங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படி எல்லாம் பண்றதை பார்த்தா எனக்கு தான் கடுப்பாகுது, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம தாத்தாவும் ஃபோன் பண்றாரு. தாத்தா ஃபோன் பண்றதை பார்த்து நம்ம விஜய் வந்துட்டு அட்டன் பண்ணி சொல்லுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு என்னடா விஜய் ஹச்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இல்ல தாத்தா இன்னும் டாக்டர் எதுவுமே சொல்லல, இப்போ உள்ள போனவங்க இன்னும் வெளியே வரவே இல்லை தாத்தா, அதுக்கு தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், டாக்டருக்காக தான்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே பயந்துகிட்டு அழுதுகிட்டே இருக்கிறாப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு இங்க பாருடா விஜய், ஆஹ் நீ காவேரியை கொஞ்சம் அழாம பாத்துக்கோ, அவ வயித்துல வளர்ற குழந்தைக்காவது அவ தைரியமா இருக்கணும்ல, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, கொஞ்சம் அவளுக்கு பேசி புரிய வைப்பா, நான் அப்புறமா ஃபோன் பண்றேன், இல்லைன்னா நானும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல தாத்தா நானே பாத்துக்கிறேன், ஆஹ் நீங்க வராதீங்க, நான் ஏதாச்சும் நான் ஃபோன் பண்றேன் தாத்தா, அதுக்கப்புறம் ஆஹ் நீங்க நீங்க வர அதை வர வேண்டியது இருந்தா கண்டிப்பா நான் ஃபோன் பண்றேன் தாத்தா, நீங்க இப்போ ஃபோன் வைங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணி இருந்துட்டு என்னங்க ஆச்சு, சாரதா இப்ப எப்படி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இன்னும் டாக்டர் எதுவுமே சொல்லலையா கல்யாணி, இன்னும் எதுவும் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ கடவுளே, என்ன அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்து அந்த குடும்பத்தை வாட்டி வதச்சுக்கிட்டே இருக்காங்க, கடவுளே சாரதாக்கு எதுவுமே ஆகாம ஆஹ் கூட்டிட்டு வந்துரு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்யாணி இருந்துட்டு ரொம்பவே அதிசயமா காவேரி குடும்பத்துக்காக வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதாவும் கேக்குறாங்க, என்னம்மா ஆச்சு, ஆஹ் இப்போ சாரதா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னும் எதுவுமே டாக்டர் சொல்லலையா, அதுதான் பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ கடவுளே, ஆஹ் அந்த குடும்பத்துக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு ராதாவும் ஒரு பக்கம் வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர டென்ஷனா, இங்க பாரு காவேரி, இப்படி அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வந்துடும் தெரிஞ்சுக்கோ, எதுக்காக நீ இப்படி அழுதுகிட்டே இருக்க, இப்படி அழுகிறத ஃபர்ஸ்ட் நிறுத்து அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா ஆஹ் ரொம்பவே பதட்டமா ஆஹ் இங்க பாருங்க அம்மாக்கு எதுவும் ஆகாதில்ல, இன்னும் டாக்டர் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, எனக்கு எவ்வளவு பயமா இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு அதாவது கங்காக்கு ஃபோன் பண்றாங்க. கங்காக்கு ஃபோன் பண்ணி ஆஹ் என்னம்மா, அதாவது வீட்டுல நடந்த விஷயத்தெல்லாம் விசாரிக்கிறாங்க. நம்ம கங்காக்கு கோவமே வரமாட்டேங்குது. ஏன் கோவம் வரமாட்டேங்குதுன்னு கங்காக்கும் தெரியல, அதாவது பசுபதிக்கும் தெரியல. பசுபதிக்கே பயங்கர ஷாக்கோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு கங்கா, உங்ககிட்ட நாங்க தனியா பேசணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு அமைதியா பே அமைதியா கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பசுபதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பசுபதி இருந்துட்டு ராகினி கிட்ட, இங்க பாருமா, நான் எல்லாத்தையும் இவகிட்ட பேசினேன், ஆனா இவ எதுவுமே பேசாம நான் ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு வச்சுட்டாமா, எனக்கு இதை பார்த்தா ரொம்பவே பயமா இருக்குமா, கண்டிப்பா அவங்களுக்கு எதிராக ஏதோ நடக்குது, அதனாலதான் இப்போ கங்கா வந்து அமைதியா இருந்து ஆஹ் அவ அவங்க யாரோ இருக்காங்க போல, அதனாலதான் நான் அப்புறமா பண்றேன்னு போனை வச்சுட்டா, கண்டிப்பா இவளை நம்ம பேசி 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 நம்ம பக்கம் இழுத்துடலாம், கண்டிப்பா இழுத்துட்டா இவ அந்த வீட்டுல ஏதாச்சும் ஒரு பெரிய பிரச்சனையா நம்ம கிரியேட் பண்ணிடலாமா, கண்டிப்பா அவங்க வாழ்க்கைய முடிச்சு விட்டுறலாம், நீ கவலையப்படாதமா, உன்னை உங்களை அதாவது உன் வாழ்க்கையும் நம்ம தமிழ் அதாவது ஆஹ் ராகவ கடத்தி வச்சு எவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அவங்கள வச்சு செய்யறோமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராகினி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம டாக்டர் இருந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததை பார்த்தா காவேரி இருந்துட்டு பயங்கர ஷாக்கோட, டாக்டர் எங்க என்னோட அம்மாக்கு என்ன என்ன டாக்டர் ஆச்சு, இப்போ என்னோட அம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, யாருமே பதறாதுங்க, அவங்களுக்கு பிபி கொஞ்சம் ஹை ஆயிடுச்சு, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு, அவங்களுக்கு பிபியை ஏறக்கூடாதுன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லி அனுப்பியிருந்தேன், நீங்க எதுவுமே கேட்காம அவங்களுக்கு அவங்களுக்கு ஷாக் கொடுக்குற விஷயத்த ஏதோ பண்ணிருக்கீங்க, அதனாலதான் அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்றாங்க. இங்க பாருங்க டாக்டர், இனிமே அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. இப்போ அம்மா எப்படி இருக்காங்க டாக்டர்? இப்போ நத்திங் டு வெரி, இப்போதைக்கு நார்மலா தான் இருக்காங்க. ஆனா அவங்க அதிர்ச்சி ஆகுற மாதிரி எந்த விஷயத்தையுமே நீங்க அவங்க கிட்ட சொல்லவே கூடாது, அதே மாதிரி அவங்க கிட்ட அதிர்ச்சி ஆகுற மாதிரி நடந்துக்கவும் கூடாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கர கோவமா ஒரு மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா காவேரி இருந்துட்டு கங்கா கிட்ட போயிட்டு, இங்க பாருக்கா, ஆஹ் அம்மா கஷ்டப்படுற மாதிரியோ அவங்களுக்கு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரியோ ஏதாச்சும் பேசிட்டே இருந்தேன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும், இதுக்கு மேல அம்மா கஷ்டப்படுற மாதிரி ஏதாச்சும் இந்த நடந்துக்கிட்டேன்னா அவ்வளவுதான் உனக்கு அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் கேட்ட கங்கா இருந்துட்டு, இங்க பாருடி, எல்லா பிரச்சனையுமே உன்னால தானே, உன்னால தானே எல்லா பிரச்சனையுமே நடந்துச்சு, இப்போ என்ன வந்து நான் தான் எல்லாத்துக்குமே காரணம்ன்ற மாதிரி பேசுறேன், இங்க பாருடி, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னா பயங்கரமா எனக்கு கடுப்பாயிடும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கர காவேரியை க கடுப்பேத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட போயிட்டு, இங்க பாரு காவேரி, புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட நம்ம பேசலாம், புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நம்ம பேசி பிரயோஜனமே இல்லைன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவங்க கிட்ட பேசுறதுனால தானே பிரச்சனை வருது, நீ எதுக்கு பேசுற, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா கிட்ட உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு அதாவது தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருமா, இனிமே நீ கஷ்டப்படுற மாதிரி எந்த விஷயமே நடக்காதுமா, ப்ளீஸ்மா நீ கண்ணை முழிச்சு பாருமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்துட்டு லைட்டா கண்ணை முழிக்கிறாங்க. முழிச்சு பார்த்ததுமே நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கா காவேரி அழுகிறத பார்த்தா நம்ம சாரதா வந்துட்டு எதுக்காக காவேரி அழுற, இப்போ என்ன ஆச்சுன்னு அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நான் கொஞ்ச நேரத்துல எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்றாங்க. இங்க பாருமா, இனிமே அந்த வீட்டை விற்கிறத பத்தி யாருமே உங்ககிட்ட பேச மாட்டாங்கம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி, அந்த வீட்டை விற்கிறதா இருந்தா இனிமே நான் உனக்கு தான் காவேரி விற்பேன், நீ கவலைப்படாத அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மேல இந்த விஷயத்துல என்னமோ ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.